வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக சொல்ல இருக்கின்றோம். அதாவது இன்று முதல் மகாலய பட்சம் பதினைந்து நாட்கள் பித்திருக்கள் நமது கிரகத்திலே இருப்பார்கள். இந்த மகாலய பட்சத்தை பற்றி நமது சேனலில் மகாலய பட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று தேர்ந்தெடுத்தீர்களேயானால் முழு விளக்கமாக வீடியோ பதிவானது பதிவிட்டு இருக்கின்றோம். ஆகவே இன்றைய தினத்திலிருந்து தாங்கள் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது, சமையலில் எந்தெந்த காய்கறிகளை பயன்படுத்த வேண்டும் என்ற விளக்கங்கள் அனைத்தும் அதிலே இருக்கின்றது. இன்று மகள மகாலய பட்சம் முதல் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. இன்றைய தினம் நாம் நமது பித்ருக்களுக்கு, அதாவது நமது தாயார் தகப்பனாருக்கு மட்டும்தான், அதாவது தாயார் தகப்பனார்கள் இல்லாதவர்கள் மட்டும்தான் இந்த பித்ருக்கர்மாக்களை மட்டும் செய்ய வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் தங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருதௌ. மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை சுக்லபக்ஷே வளர்பிறை, அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது பௌர்ணமாசியாம். பௌர்ணமி திதி ஏழு நாழிகை நாற்பத்தி ஒரு வினாடி காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பாத்திரபத பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பாத்திரபத பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. சூரிய வம்சாவிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ இக்காலத்திலும் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வபுருஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், பதினேழு நாழிகை ஏழு வினாடி, பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரப்புரோஷ்ட உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூர்வபுரோஷ்டபதா நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. கா காரணம் என்னவென்றால், இதே புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பூர்வ புரோட்டதா நட்சத்திரமானது வருகிறது, பூரட்டாதி நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில் தான் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய தினம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷமானது இஷ்டி மகாலயபக்ஷம் ஆரம்பம். மகாலயபக்ஷம் முதல் நாள். தாங்கள் அனைவரும் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள். தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ யாரேனும் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இந்த மகாலயபக்ஷம் இன்று முதல் பதினைந்து நாட்கள் வரைக்கும் அவர்களை மட்டும்தான் நினைத்து அவர்களுக்கு பச்சை அரிசியிலே சாதம் செய்து அன்னப்பிண்டம் வைத்து கொண்டு வர வேண்டும். காக்கைக்கு வைக்கணும் அன்னப்பிண்டம். அப்பய தீட்சத ஜெயந்தி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மகாலய பட்சம் முதல் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ஆசலேஷா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் வியாழக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகாஸ் சமஸ்தாஸ் யுனோ பவந்து. சுபம் அஸ்து.